வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கதைகளத்தில் நம்ம பார்த்தோன்னா சுந்தர் மீனாட்சி காதல் வந்து நம்ம துளசிக்கு வந்து தெரிய வருதுங்க. அதோட பார்த்தோன்னா செம்ம அதிர்ச்சியாக இருக்காங்க. அப்போ கதிரோட வாழ்ந்த வாழ்க்கை வந்து மீனாட்சி போலியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா, எதுக்காக இப்படி நடித்து ஏமாற்றி இந்த குடும்பத்தை வந்து அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை வந்து பழி வாங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சிறாங்கங்க துளசி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம வெற்றியும் துளசியும் வந்து வீட்டுக்கு சுந்தரை கூட்டிகிட்டு வராங்க. இந்த பாருங்க, இவர் எங்கள் காரில் வந்து குறுக்க விழுந்து இவருக்கு லைட்டாக அடிபட்டுட்டு இவர் இங்கே தான் இருக்க போகிறாரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம அபிராமி வந்து கோவப்படுறாங்க. எதுக்காகடா இப்போ வீண் பிரச்சனையை கொண்டு இழுத்துட்டு வர, இவர் பார்க்க மனநலம் புத்தி சுவாதீனம் இல்லாத மாதிரி தெரிவு அப்படின்னு வந்து திட்டுறாங்க அபிராமி. அம்மா நம்ம நல்லா இருக்கோம், நீ இப்படிப்பட்டவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது, இவங்கள இப்போ கடவுள் வந்து இப்படி இருக்கலாம், ஆனால் இவங்க கண்டிப்பாக வந்து ஒரு நாள் மாறுவாங்க, இவங்க வந்து சரியாகுவாங்க, நம்ம வீட்டில் அஞ்சாறு நாள் இருந்துட்டு போட்டுமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன உன் வீடை சத்திரம்னு நினச்சியா, இங்கே ஆளாளுக்கு வந்து குடியேற முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏதாவது ஹோமில் சேர்த்து விடுடா அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க நம்ம அபிராமி. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா கதிர் சொல்கிறாங்க, அம்மா இவங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்குது, இங்கே இருந்துட்டு போட்டோம், நம்ம வெற்றி தோட சொல்லுது சரிதான், வெற்றியோட காரில் தானே வந்து விழுந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. சரி என்னதான் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு வந்து அபிராமி கோபத்தில் சொல்லிட்டு போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மீனாட்சி வந்து சுந்தரை பார்த்த உடனே தான் திருப்தியாட்டே இருக்காங்க. எப்படா இந்த வெற்றியும் துளசியும் நல்ல வேலை செய்தாங்க, என் கண்ணு முன்னாடியே சுந்தரை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு வந்து இப்போதான் எனக்கு நிம்மதி, தொலைஞ்சு போன பொருள் எனக்கு கிடைச்சிட்டு ராணி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராணிக்கு ஒன்றும் புரியலை. என்னது வந்து இவங்க தொலைஞ்சி இப்போ இந்த வீட்டுக்கு என்னது வந்து சேர்ந்து, அப்போ பார்த்தா அப்போ சுந்தரா, இந்த சுந்தர் வர்றதுக்கு முன்னாடி மூஞ்சி உருன்னு இருந்து இப்போ வந்த பிறகு இந்த சரியா நல்லாவே இருக்காங்களே இந்த மீனாட்சி அக்கா, புரியலையே, அப்போ சுந்தருக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது மீனாட்சிக்கும் அப்படின்னு வந்து குழப்பத்தில் நம்ம ராணி வந்து இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம அபிராமிக்கு இந்த சுந்தர் வீட்டுக்கு வந்து சேர்ந்தது கொஞ்சம் கூட பிடிக்கல. கோபம் கோபமாக வர நேரம் நம்ம அபிராமி வந்து திட்டிட்டு இருக்காங்க சுந்தரை. இதை பார்த்த உடனே மீனாட்சி கடுப்பாறாங்க. என்ன இப்படி வந்து என் சுந்தரையும் என்னையும் பிரித்ததில் உங்கள் ஈஸ்வரமூர்த்திக்கும் வந்து பங்கு உண்டு, அது தெரியாமல் நீங்கள் நல்ல வேஷம் போட்டுட்டு நல்லவங்களாட்டு இருப்பீங்களா, உங்களை அடிக்கிறதுக்காண்டி தானே இந்த குடும்பத்துக்கே மருமகளாக வந்தேன், இப்போ சுந்தர் என் கண்ணில் பட்டுட்டான், இனி நானும் அவனும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோம், ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்க உங்களுக்கு வேட்டு வைக்க நீ எப்படி சுந்தரை வந்து இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது அப்படின்னு வந்து துரத்தி விட நின்னல அபிராமி, உன் கதையை நான் முடிக்கேன் அப்படின்னு வந்து ரவுடிகளுக்கு கால் பண்ணுறாங்க நம்ம மீனாட்சி. கால் பண்ணி இந்த பாருங்க அபிராமி கதையை அடுத்ததாக முடிக்க வேண்டிய கதையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன அபிராமியா, சரி மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களா, போட்டு தள்ளிடலாம். என்னை கொஞ்ச நேரத்தில் அவள் காரில் வந்து வந்துட்டே வெற்றி துளசி கூட வருவா. ஒரு கட்டத்தில் அவள் காருலேருந்து இறங்கி வெளியே நிற்க நேரம் நீங்கள் போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல அபிராமி கதையை முடிக்க ரவுடிகளை செட் பண்ணுறாங்க. நம்ம வெற்றி வந்து அவங்க அம்மா அபி அபிராமியை கூட்டிக்கிட்டு காரில் வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா வெளியே இறங்கின உடனே வந்து ரவுடி பசங்க சுற்றுறாங்க. சுற்றின உடனே நம்ம அபிராமியை பார்த்து ஓங்கி குத்த வராங்க. நம்ம வெற்றி வந்து என்னடா இப்படி வந்து செய்றீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறதுக்குள்ளவே உயிரை பற்றியே யோசிக்காமல் நம்ம துளசி அந்த கத்தியை அப்படியே கையை வச்சு பிடிக்கிறாங்க. என்ன இவ நம்மளை காப்பாற்றுறதுக்காக இந்த கத்தியை கையை வச்சு இவ்வளோ தூரம் பிடிக்கானா, இவளுக்கு என் மேலே எவ்வளவு பாசம் இருக்குது, இவளை நம்ம புரிஞ்சுக்கிடாம என்ன நீ எல்லாம் நடத்தணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அபிராமி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏ துளசி, உன்னை கையில் அடிபடும், நீ அதெல்லாம் பற்றி யோசித்தியா, அதெல்லாம் நினைக்காம எனக்காக இவ்வளோ இறங்கிட்டியா அப்படின்னு வந்து அந்த நேரத்தில் அப்படியே அலறாங்க நம்ம அபிராமி. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா வெற்றி அந்த ரவுடிகளை அப்படியே அடித்து வெளுத்து எடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா யார் இந்த ரவுடிங்க, நம்ம வீட்டை சுற்றி என்னது நடக்கும் நம்மளை சுற்றி அப்படி ஒன்றுமே புரியாத புதிராக இருக்காங்க. எப்பவுமோ ரவுடியை நம்ம வீட்டை சூறையாட காத்துட்டு இருந்த மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம துளசி வந்து நடுங்கி தான் போகிறாங்கன்னு சொல்லலாம். நான் மட்டும் இப்போ கத்தையை காப்பாற்றணும்னா காப்பாற்றலைன்னா அத்தையோட கதையை முடிச்சிருப்பாருங்க. இவங்க எல்லாம் யார் வெற்றி, எல்லாமே பயமாக இருக்குது, எனக்கும் ஒன்றும் புரியல துளசி. இந்த வீட்டில் இருக்கிறது ஒவ்வொரு நேரமும் ஆபத்தை மடியில் கெட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. எங்கள் அப்பாவோட அரசியல் வாழ்க்கையில் எங்கள் வாழ்க்கை தான் எல்லா வாழ்வோட ஒரு நிம்மதி இல்லாமல் தீபாவோட வயிற்றுல இருக்க புள்ள முதல் எல்லாரும் வந்து துடி துடிக்க வேண்டியதாக தான் இருக்குது. என்ன நடக்கும்னே தெரியலை துளசி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம்தான் நம்ம வீட்டில் இருக்கவங்களே இனி முத வந்து நல்லா வந்து கவனிக்க, யார் இப்படியெல்லாம் வந்து சதித்திட்டம் தீட்டுறாங்கன்னு தெரியலை. எனக்கு மீனாட்சி மேலே கொஞ்சம் டவுட்டு, அதை கன்ஃபார்ம் பண்ணாமல் நம்ம வெற்றி கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம துளசி வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் மீனாட்சியின் நடவடிக்கைகள் வீட்டில் இருக்கிறத வந்து கவனிக்க நேரம் சுந்தருக்கு வேலை வேலைக்கு நல்லாவே வந்து செய்து கொடுக்காங்க. இப்படி வந்து இந்த மீனாட்சி வந்து செய்யக்கூடியவங்க இல்லை அப்படின்னா சுந்தருக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பு இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மீனாட்சி சுந்தருக்கு கையை பிடிச்சி, இன்னும் உன்னோட மீனு குட்டி உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் தான் அந்த மீனு குட்டி, நம்ம ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் வாழணும்னு கற்பனை பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி ஆயிட்டே, எல்லாத்துக்கும் இந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பம் தானே காரணம், விடக்கூடாது, ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரையும் நான் கொல்லணும், அதுக்காக தான் நான் இங்கே உன்னோட மீனும் இங்கே இருக்கேன்டா அப்படின்னு வந்து சுந்தரை பார்த்து சொல்கிறாங்க.
இவங்க கதையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழணும். நீ அது வரை பொறுமையா இரு, நீ எங்கேயும் போகக்கூடாது, இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சுந்தர பிடிச்சி வச்சு நம்ம மீனாட்சி சொல்லிட்டு இருக்கிறத நம்ம துளசி வந்து கேட்டுறாங்க. என்ன அப்போ கதிர் கூட வாழ்ந்த வாழ்க்கை போலியாட்டா இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் கண்ணிலையும் மண்ணை தூவி வாழ்ந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு பொழைப்பா? அப்போது சுந்தரை இவங்க லவ் பண்ணியிருக்காங்களா, இவர் பேர் சுந்தர் அப்படின்னு வந்து இவங்க சொல்லி தான் நம்மளுக்கு தெரியுது. அந்த அளவுக்கு இவங்களுக்கும் அவருக்கும் காதல் இருந்திருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படி இருக்க நேரம் கதிர் வாழ்க்கையை எதுக்காக ஏமாத்தி நான் கல்யாணம் பண்ணாங்க இந்த மீனாட்சி ஒன்றும் புரியலை. அப்போ நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா இதுக்கும் இந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை பழிவாங்க வந்திருக்கோம் அப்படின்னு வேற இந்த மீனாட்சி சொல்ல நேரம் எல்லாமே இந்த மீனாட்சியோட சதி திட்டமா, இவ குடும்பத்தை எப்படி ஈஸ்வரமூர்த்தி மாமா வந்து என்ன பண்ணுனாங்கன்னு தெரியலை, என்ன இது ரிலேஷன்ஷிப் இவங்களுக்குள்ள இருந்துச்சோ ஒன்றுமே புரியலை, எதுக்காக இவ பழி வாங்கணும் அப்படின்னு இவ்வளோ தூரம் துடிக்காலோ தெரியலை. இந்த வீட்டு மருமகளாக வந்துக்கிட்டு இந்த வீட்டை வந்து சூறையாடணும் நீ காத்துட்டு இருக்கா இந்த மீனாட்சி, விடக்கூடாது, இதை இப்போவே நம்ம வெற்றிக்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம துளசி வந்து ஓடி போய் வெற்றிக்கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகம் இருக்குது, உங்கள் அண்ணி மீனாட்சியை பார்த்தா அவங்க அந்த நபர் நம்ம வீட்டுக்கு கொண்டு விட்டோம்ல, ஆமாம் அவர்கிட்ட சுந்தர் வந்து நம்ம ரெண்டு பேரும் வாழ் சூப்பராக வாழணும், அதுக்கு முன்னாடி ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை சூறையாடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்படியா, அவங்க க அவருக்கு கையில் ஒரு டேக்டோ இருக்குது பாரு, மீன் டேட்டோ, அந்த அந்த டேக்டோவை பார்த்து தான் உன்னோட மீனு குட்டி நான் தான் அப்படின்னு வந்து மீனாட்சி சொன்னதை சொல்கிறாங்க. இதை கேட்டு அதன் அரண்டு போய் நிற்கிறாங்கங்க நம்ம வெற்றி.